Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் இப்ப தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Kombuseevi. இது ஒரு ஆக்ஷன் காமெடி மூவி. இந்த படத்தை ponram டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல sarathkumar, Shanmuga Pandiyan, Vijayakanth லீட் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி தொண்ணூறுகள்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. வைகை டேம் கட்டினதுனால அதோட சரௌண்டிங்ல இருக்க பன்னெண்டு கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த கிராமங்களோட விவசாயிகள்லாம் வைகை டேம்ல தண்ணி இல்லைன்னா அவங்கவுங்க நிலங்கள்ல போய் விவசாயம் பண்றாங்க. தண்ணி வந்துச்சுன்னா அவங்களோட நிலங்கள் ஃபுல்லா தண்ணிக்குள்ள மூழ்கிருது. மறுபடியும் தண்ணி வத்துற வரைக்கும் இவங்க வெயிட் பண்ணும். இந்த டைம்ல அவங்க இன்கம்க்கு என்ன பண்றதுன்னு தெரியாம கஞ்சாவை வளர்த்து அதை பிசினஸா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கஞ்சா பிசினஸுக்கு முக்கிய லீடா அந்த பன்னெண்டு கிராமங்களுக்கும் ஒரு முக்கியஸ்தரா இருக்க sarathkumar தான் இத பண்ணிட்டு இருக்காரு. அவரோட சேர்ந்து சின்ன வயசுல இருந்து இருக்க shanmugapandiyan, விஜயகாந்தும் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த கஞ்சா பிசினஸ லீட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில மதுரைக்கு புதுசா ஒரு எஸ்பி வராரு. அவரு இந்த கஞ்சா பிசினஸ டோட்டலா காலி பண்ணும், ஆஹ் sarathkumar, shanmugapandiyan இவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி களத்துல இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் Kombuseevi. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள்ல பாலசுப்ரமணியம் அவரோட ஒளிப்பதிவு நல்லா இருந்துச்சு. தினேஷ் பொன்ராஜ் அவரோட எடிட்டிங்கும் படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு. அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக் ஓகே ஓகே அப்படிங்கிற லெவல்ல இருந்துச்சு. யூனிக்கா எதுவும் இல்லை. பட் சாங்ஸே எனக்கு டோட்டலா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அடுத்த இந்த படத்துல நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ்ல sarathkumar அவரோட பர்ஃபார்மன்ஸ் தான் அல்டிமேட்டா இருந்துச்சு. அவர் தான் கிட்டத்தட்ட ஹீரோன்னு சொல்ற லெவலுக்கு பக்காவான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. sarathkumar அவரோட மேக்கப் மட்டும் கொஞ்சம் சுமாரா இருக்கிற மாரி எனக்கு ஃபீலை கொடுத்துச்சு. ஒட்டு தாடி ஒட்டும் மீச அப்படிங்கிறது கொஞ்சம் தெரியிற மாரி தான் மேக்கப் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் எனக்கு கொஞ்சம் டிராபேக்கா இருந்துச்சு. பட் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் shanmugapandiyan, Vijayakanth அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்டிங்ல அவரு எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கொடுக்கறது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுற மாரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. பட் போக போக அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஓகே தான். இன்னொருத்தவங்க ஹீரோயினான தானிகா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சில இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாரி ஃபீலை கொடுத்துச்சு. அவங்க படம் ஃபுல்லா மோஸ்ட் ஆஃப் the சீன்ஸ்ல போலீஸ் யூனிஃபார்ம்ல மட்டும் தான் இருக்காங்க. அது ஏன்னு தெரியல. இவங்க மூணு பேரை தவிர படத்துல நடிச்ச மற்ற ஆக்டர்ஸும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. பட் மற்ற நடிகர்களுக்கெல்லாம் அந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் இல்லையோ அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுச்சு. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் எனக்கு கொஞ்சம் புதுசா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸ்டோரி அவுட்லைன் சொல்றப்பே பரவாயில்ல, இந்த படத்துல விவசாயிகள் பிரச்சனையை வித்தியாசமா காமெடி கடந்து சொல்லுவாங்க போல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா ponram அவரோட டைரக்ஷன்ல காமெடி அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் பாக்குறப்ப டிஃப்ரெண்டான ஸ்டோரி அவுட்லைனா இருந்துச்சு. சரி, ஸ்கிரீன் பிளேல காமெடிங்கிற விஷயத்த வச்சு அழகா கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சுதான் பார்த்தேன். பட் படத்தோட ஸ்கிரீன் பிளே எனக்கு டோட்டலா சொதப்பலா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல இவங்க பண்ண காமெடி விஷயங்கள் எதுவுமே எனக்கு டோட்டலா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. சரி, காமெடி தான் டோட்டலா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸ்கிரீன் பிளேல ஆக்ஷன், எமோஷன், லவ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை ப்ராப்பரா கொண்டு போயிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அதையும் டோட்டலா மிஸ் பண்ணிட்டாங்க. எதுவுமே ப்ராப்பரா இல்லை, எல்லாமே மேம்போக்கா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எதுவுமே இம்பாக்ட் கொடுக்குற மாதிரி இல்லை. எமோஷனுக்காக இவங்க கிளைமேக்ஸ்ல பண்ற விஷயங்கள்லாம் எனக்கு டோட்டலா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அதையும் தாண்டி செகண்ட் ஹாஃப்ல சில இடங்கள்ல எமோஷனுக்கும் ட்ரை பண்ணியிருப்பாங்க, அதுவும் எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கும் லாஜிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு இஷ்டத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. சரி, இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன்ல விவசாயிகளோட பிரச்சனையை பத்தி ஏதாவது ஸ்ட்ராங்கா பேசுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சா அதுவும் கரெக்டா இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, sarathkumarும் shanmugapandiyan அவரும் கஞ்சா பிசினஸ் பண்றாங்க. பட் இவங்க நல்லவங்க மாதிரியும் லஞ்சமே வாங்காத ஒரு போலீஸ் ஆபீசரை கெட்டவ மாதிரியும் காட்டுறது டோட்டலா கான்ட்ரவர்சியா எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே எனக்கு டோட்டலா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டைரக்டர் ponram அவரு ரஜினி முருகன் படத்துக்கு அப்புறம் எடுத்த படங்கள்லாம் டோட்டலா ஒர்க் அவுட் ஆகாத படங்கள் தான். எல்லா படங்கள்லையும் ஸ்கிரீன் பிளேல அவர் சொதப்பியிருப்பாரு. அதே மாரி தான் இந்த படத்துலையும் இவரு எடுத்துக்கிட்ட ஸ்டோரி அவுட்லைன் நல்ல ஸ்டோரி அவுட்லைன், பட் அதுக்கேற்ற ஸ்கிரீன் பிளேய இவரு ப்ராப்பரா கொடுக்கவே இல்லை. ஸோ இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சுமாரான படம். உங்களுக்கு சீமராஜா, டிஎஸ்பி, எம்ஜிஆர் மகன் இந்த படங்கள்லாம் பிடிக்கும் அப்படின்னா இந்த படத்தை நீங்க ட்ரை பண்ணுங்க. மற்ற ஆடியன்ஸுக்கு இந்த படம் ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இல்லை. இந்த படம் இப்ப தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.